அட்வொகேட்டாக இருக்கும்போது Sathya Sai Baba study circle, advocate study சர்க்கிள்னு ஆரம்பித்தேன் எங்கள் வீட்டில். ஆரம்பித்தது சீனிவாசன், அந்த காலத்து பிரசிடெண்ட்டு வித்யா சீனிவாசன். அவங்க ரெண்டு பேரும் வந்து எங்கள் வீட்டு மாடியில் விளக்கேற்றி வச்சு அதை ஆரம்பித்தாங்க. அது ஆள்போல் தழைத்து அருகுபோல் வேரோடி இன்னைக்கு 300வது ஸ்டடி சர்க்கிள் நடக்க போகுது. 28ஆம் தேதி சுந்தரத்தில் அந்த ஃபங்க்ஷன் நடக்க போகுது. அது எல்லாமே பகவானுடைய கிரேஸ். அதை விட முக்கியம், எனக்கு ஜட்ஜு போஸ்ட்டுக்காக அவங்க அப்ளை பண்ணி நான் படிச்சுட்ருக்கேன். அந்த சாய் சத் சரிதம்னு ஒரு புக் இருக்குது. அதை எனக்கு டாக்டர் எனக்கு சொன்னார், சார் படிங்க சார், 7 நாளில் படிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வரும்னாரு. 7வது நாள் படிக்கிறேன், சாய் சத் சரிதம் படிக்கிறேன். 7வது நாள் I received a call from chief justice. இது ஒரு பெரிய மிரக்கல். 7th டே நான் படித்து முடிக்கிறேன். 7th day chief justice K.S. சுவாமின்ட்டு Karnataka man, Madras high court chief justice கூப்பிட்டு, we propose to appoint you as a judge of Madras high court, what you say, you give a கன்சர்ன்னார்.